En Samaiyal Aaraiyil இன்றைக்கி நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிச்ச ஒரு நல்ல விஷயம் இந்த பட்டூரா, அதோட ஒரு chana masala. நீங்கள் பெரும்பாலும் நிறைய ஹோட்டலுங்களில் போய் பாருங்கள், ஆர்டர் பண்ணுறது வந்து ஒன்று நான் இல்லைன்னா பட்டூரா இந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணுவோம். ஒரு ஸ்டேஜில் நான் சொல்கிறது 40 வருஷத்துக்கெல்லாம் முன்னாடி பார்த்திங்கன்னா, இது முத முதல்ல அறிமுகமான போது ஒரு பிரபல ஹோட்டல் தான் அறிமுகப்படுத்தினாங்க. அங்கே போனோம் அப்படின்னா அவங்க ட்ரேயில் எடுத்துக்கிட்டு போகும்போதே எல்லாரோட பார்வையும் பெரும்பாலும் அந்த பின்னாடியே தான் போகும். நல்லா பெரிய பட்டூராவாக இருக்கும், அதை புஷ்ஷுன்னு உப்பி அப்படியே இதுவாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். போனோன்னே முதல்ல அதை தான் ஆர்டர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பல வருஷங்கள் கழித்து அது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை விதவிதமாக பண்ணி பார்த்து அந்த மாதிரி தான் அதை பழக்கத்துக்கு கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது அப்படின்னா ஒரு சிம்பிள் மெத்தட். ஆனால் சென்னாவுக்கு வந்து எலாபரேட் ப்ராசஸ், அது போட்டு அரைச்சி அப்படி இப்படின்னா அதுக்கு இன்றைக்கி இருக்கிற அந்த வேகமான அந்த ஃபாஸ்ட்டு உலகத்தில் வந்து கஷ்டமாக இருக்குது. அதையே சிம்பிளாக சின்னதாக பண்ணால் ஈஸியாக பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த சென்னா. சரி, பட்டூரா அப்படின்னா பொதுவாக மைதா மாவில் பிசைஞ்சு அந்த மாதிரி பட்டூரா போடுவோம். ஆனால் இன்றைக்கி அதில் உருளைக்கிழங்கு சேர்த்து ஆலு பட்டூராவாக பண்ண போகிறோம். இதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவும் ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றுக்கு ஒன்று ஒரு நல்ல காம்பினேஷன். இப்போ முதல்ல நம்ம வந்து இந்த பட்டூரா மாவு பிசைஞ்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் அந்த சென்னாவை தாளிச்சிட்டு இந்த மாவு ஊறுற நேரம் சென்னாவை தாளித்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம பட்டூரா போட்டு எடுத்துடலாம். ஸோ முதல்ல இந்த பட்டூராக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆலு பட்டூரா செய்ய தேவையான பொருட்கள்: மைதா மாவு 2 கப், உருளைக்கிழங்கு சிறியதாக 2 வேக வைத்து மசித்து கொள்ளவும், தயிர் 1/4 கப், ஆப்ப சோடா 1/4 டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் பொரிப்பதற்கு. சன்னா மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்: சன்னா 1 கப் நன்கு ஊற வைத்து வேக வைத்து கொள்ளவும், தக்காளி 3 விழுதாக அரைத்து கொள்ளவும், வெங்காயம் 2 மிகவும் பொடியாக நறுக்கி கொள்ளவும், கொத்தமல்லி தழை சிறிதளவு, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1.5 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் சிறிதளவு. இந்த பட்டூராவுக்கு, அதாவது ஆலு பட்டூராவுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்கு வந்து உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சுட்டு புட்டு துருவியால் துருவிடணும், அல்லது நல்லா மசிச்சு விடணும். நான் வந்து மசிச்சு விட்டுருக்கேன். இது வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். நல்லா இது நல்லா மசிச்சிருக்கான்னு மட்டும் செக் பண்ணிப்போம். நல்லா மசிச்சிருக்கு. இது அப்படியே நல்லா இதோடய இதை நம்ம மாவு பிசைய போகிறோம்.
இந்த மாவை அதில் போட்டுடலாம். அதோடு நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து நல்லா மாவோட பைண்ட் ஆகணும். அதனால தான் சொன்னேன் நல்லா பிசைஞ்சு விட்டு கட்டி தட்டி இல்லாமல் பார்க்கணும். அதோட உப்பு, ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா, ரொம்ப வேண்டாம், ஒரு சிட்டிகைன்னா ஒரு 1/4 ஸ்பூன் இருந்தால் கூட போதும். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு 1/4 கப்பு தயிர், அவ்வளோதான். இப்போ தேவையான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது தண்ணி போதும். இந்த மாவை வந்து நல்லா கெட்டியாக பிசைக்கணும். பொதுவாக பூரி மாவை கெட்டியாக பிசைஞ்சிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதையுமே இந்த பட்டூரா மாவையும் நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். இந்த மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. லேசாக எண்ணெயை தடவி வச்சுருக்கேன், அது பாட்டுக்கு ஊறிட்டுருக்குது. இப்போ இதை தூக்கி ஒரு பக்கமாக வச்சுருவோம். ஒரு கடாய் ஒன்று போட்டுட்டு சென்னாவை தாளிப்போம். அது வரைக்கும் அது ஊறட்டும். நமக்கு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 நிமிஷம் ஊறுற டைம் கொடுங்க போதும். ரொம்ப நேரம் ஊறணும்ல, ஒரு 10 நிமிஷம் ஊறினா கூட போதும். இப்போ இதில் ஒரு கடாய் பற்ற வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இதில் நான் எதுவுமே தாளிக்க போகிறது இல்லைங்க, வாயில் தட்டுப்படாமல் இருக்கிறதுக்கு எதுவுமே தாளிக்க போகிறதில்ல. அதே சமயம் வெங்காயம் நறுக்கும் போதும் நல்ல பொடியாக நறுக்கிடுங்க. அந்த பொடியாக நறுக்கும் போது அது வதங்கிறதுல உங்களுக்கு வந்து நல்லா அப்படியே பைண்ட் ஆகி நிற்கும். அதனால தான் தக்காளி அரைச்சிட்டேன், வெங்காயத்தை அரைக்கலைன்னா வெங்காயத்தை அரைச்சிட்டோன்னா நல்லா சுருள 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 வதக்குனா தான் அந்த டிஷ்ஷு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால நல்லா பொடியாக நறுக்கிட்டு இதில் வதக்கிடலாம். இப்போ அந்த எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த எண்ணெயில் இந்த வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் சிட்டிகை உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். ஜஸ்ட்டு கொஞ்சமாக, அவ்வளோதான். இப்போ இந்த வெங்காயம் வதங்கணும், நல்லா நிறம் மாறி வதங்கணும்.
இது வதங்கும் போதே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு. இப்போ சென்னாவுக்கு நான் வந்து ஒரு கப்பு ஊற வச்சு அதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இல்லையா. பொதுவாக நான் வீட்டில் என்ன பண்ணுவேன், சென்னா, காராமணி, பாசி பயிறு இதெல்லாம் வந்து ஊற வச்சு வேக வைக்கும்போது அதை எக்ஸ்ட்ராவாக போட்டுருவேன். போட்டு வேக வச்சுட்டு டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் போட்டு வச்சிருவேன். நம்ம ஃப்ரீசர் நல்லா இருந்ததுன்னா கேட்கவே வேணாம். ஃப்ரீசரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 மாதம் வரைக்கும் ஒன்றும் ஆகிறதில்ல. எப்போ திடீர்னு chana masala பண்ணணுன்னாலோ இல்லை காராமணி போட்டு குழம்பு பண்ணணுன்னாலோ 2 கை அள்ளி போட்டுட்டு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்க. கொதிச்சுட்டு இருக்க குழம்புலையே அள்ளி போட்டோன்னா சேர்ந்து அந்த சில்னஸ் எல்லாம் போய் நல்லா கொதிச்சு சார்ந்து நிற்கிது. ஸோ இது அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஏன்னா சில நேரங்களில் நம்மளால் அவசரத்துக்கு chana masala பண்ணோம்னு நினைப்போம், அதை ஊற வைக்காமல் விட்டுட்டுமேன்னு யோசிப்போம். அந்த மாதிரி நேரத்தில் இது ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். பட் ஃப்ரீசர் நல்லா இருக்கணும், நல்லா ஸ்டோர் ஆகணும், அது ஒன்று தான். இப்போ இது வதங்கும் போதே டிரான்ஸ்லூசன்ட்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கண்ணாடி பதம், அந்த கண்ணாடி பதத்தை தாண்டி இது வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வதங்கும் போது தான் இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இனி அவ்வளோதான். நீ ஒவ்வொரு இதுவாக பொடியாக நம்ம சேர்க்கணும். இதில் தீயை குறைச்சிடுறேன். குறைச்சிட்டு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கணும். தீயை நல்லா குறைச்சிடுங்க. இது ட்ரையாக வதங்காமல் கொஞ்சம் தளதளப்பாக வதங்கணும்னா நம்ம லேசாக தண்ணி தெளிச்சுக்கணும். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கணும். இது எல்லாம் யோசிக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கின போது பொதுவாக நம்ம வந்து இஞ்சி பூண்டை போட்டு வதக்குவோம். அந்த மாதிரி இல்லாமல் இப்படி வதக்கும் போது என்னாகும், இஞ்சி பூண்டு ஃபுல்லாகவே அந்த வாசனை எல்லாம் வெளியில் ஏறி அதுக்கப்புறமா அது நார்மல் வாசனை தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வதக்கும் போது அந்த வாசனை ஓரளவு நல்லா ரீட்டைன் ஆகுது. பச்சை வாசனை இல்லாமல் அந்த கம்ம கம்மன்னு ஒரு வாசனை ரீட்டைன் ஆகுது. ஆனால் தண்ணியை தெளித்து தெளித்து வதக்கணும். இது இந்த வதக்கும் போது அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் லேசாக கசியுது பாருங்கள். அந்த மாதிரி லேசாக கசிய ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா இருக்குன்னு தெரியும். இது நல்லா வதங்கி அந்த தண்ணி எண்ணெய் வெளியில் கக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நல்லா பச்சை வாசனை போயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதில் பாதி கொத்தமல்லி, மீதி கொத்தமல்லி லாஸ்ட்டில் ஒரு தடவை கட்டாயம் போடுவோம்.
இது ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இதில் இந்த தக்காளி விழுத சேர்த்துடலாம். தக்காளி நல்லா விழுத அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடணும் இதில். அதோட கூட ஒரு 1/4 கப்பு தண்ணி கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். அந்த உப்பு சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவரே உங்களுக்கு நல்லா வித்தியாசப்பட்டு தெரியும். இது கொதிக்க ஆரம்பித்தாச்சு. தீயை கொஞ்சம் குறைச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கரம் மசாலா லாஸ்ட்டில் போடுவோம். ஏன்னா வதக்கியிருக்கோம் இல்லையா, அதனால் அந்த எடுத்து அதை முதல்ல போடும்போது கொஞ்சத்தை நிறுத்தியிருந்தேன், அதை இப்போ போட்டுக்கிறேன். அதோட இந்த பட்டூராக்கு வேக வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, பொதுவாக இதில் என்ன பண்ணுவேன், சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி உருளைக்கிழங்கை போடுவேன். பட் இன்றைக்கி வேக வச்ச உருளைக்கிழங்கு இருந்ததுனால அதை சேர்த்துக்கிறேன். அதோட சென்னா, வேக வச்ச சென்னா, சென்னாவையும் நல்லா சேர்த்து கொதிக்க விடுவோம். ஒரு கை சென்னாவை மட்டும் நல்லா மசிச்சிடணும். ஒரு திக்கனிங் ஏஜென்ட். இப்போ இன்றைக்கி உருளைக்கிழங்கு எப்படியோ அதே மாதிரி இதுவும் ஒரு திக்கனிங் ஏஜென்ட்டு, நல்ல ஒரு பைண்டிங், அதாவது பைண்டிங் ஏஜென்ட்டுன்னு சொல்லலாம் ஆக்சுவலாக திக்கனிங்கை விட. இது கொஞ்சம் நல்லா பைண்ட் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். மீதம் இருக்கிற கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டுடலாம். லாஸ்ட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயாச்சு. நல்லா கலந்துட்டு நம்ம பிளேட்டிங் பண்ணோம் இல்லையா, அதை ரெடி பண்ணிவிடுவோம். அப்புறமா பட்டூரா போடலாம். இது நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள், இந்த ஹோட்டலில் இருக்க மாதிரி இப்படி தளதளப்பாக இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். chana masala செய்ய ஒரு சின்ன ரீகேப். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் காய வச்சு அதில் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் வெங்காயமும் சிட்டிகை உப்பையும் போட்டு நல்லா வதக்கி, வெங்காயம் நிறம் மாறினதும் தீயை குறைச்சிட்டு அதில் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் ஒரு பிடி கொத்தமல்லியும் போட்டு அதில் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா அதில் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்கும் பொழுது எடுத்து வச்சுருக்க சென்னாவையும் வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் போட்டு அதுவும் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அதில் திரும்பவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்து கிளறி இறக்கணும் அப்படின்னா chana masala தயார். இப்போ இந்த chana masala செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இந்த பிசைஞ்சு வச்ச மாவை இப்போ பட்டூரா போட போகிறோம். அடுத்து பட்டூரா எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் காய போட்டிருக்கேன். இந்த மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை திரும்ப ஒரு தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் காய்ச்சல் நல்லா இருக்கணும், புகையே காயக்கூடாது. ஆனால் எண்ணெய் காஞ்சிருக்கணும். காயலைன்னா இந்த பூரி வந்து சத சதன்னு எண்ணெய் குடிச்சிக்கிட்டு நல்லா இருக்காது. பொதுவாக எந்த பூரிக்கும் வடைக்குமே எண்ணெயோட காய்ச்சல் நல்லா இருந்தால் தான் பூரி நல்லா வரும், வடை நல்லா வரும். இப்போ இது அவ்வளோதான். இப்போ இதை திரட்டணும், நம்ம திரட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளே ஒன்றோ ரெண்டோ திரட்டிக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு நான் மைதா மாவு தொட்டுப்பேன் எப்பவும். சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே என்ன ஃப்ளோ நல்லாயிருக்கும், நம்மளால் நல்லா திரட்ட முடியும். இது ஓரளவு கொஞ்சம் கனமாக தேய்க்கணும், ரொம்ப மெல்லிசாக தேய்க்கக்கூடாது. சும்மா தேய்ச்சாச்சு, அவ்வளோதான். இந்த கனம் வேணும். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் ஒரு 3 திரட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் காய்ச்சல் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் மைதா மாவு எடுத்து இப்படி உருட்டிட்டு இப்படி போட்டிங்கன்னா இது அப்படியே கொஞ்சம் மேலெழும்பி வரணும். அவ்வளோதான். இப்போ எண்ணெயோட காய்ச்சல் கரெக்டாக இருக்குது. இந்த நேரத்தில் இது நம்ம பூரியை போட்டுடலாம். நான் வந்து பெருசாலாம் போடலைங்க, சின்னதாக. ஏன்னா நம்ம வீடுங்கள்லாம் எண்ணெய் விட்டு அவ்வளோ எண்ணெயெல்லாம் நம்ம சுட்ட எண்ணெயெல்லாம் எடுக்க மாட்டோம். அதனால் சின்னதாக போட்டுக்கிட்டால் போதும். மாவில் எண்ணெயை தூவி தூவி விடுங்க. இப்போ எண்ணெய் ஓரளவு காஞ்சிருக்கும் போது தீயை நிதானம் பண்ணிக்கோங்க, குறைக்க வேண்டாம், பட் நிதானம் பண்ணிக்கோங்க. யூஸ்வலாக பூரி பொரிக்கிற மாதிரி தான். இப்போ பொரிச்சாச்சு. இப்போ அடுத்த இன்னொரு பூரி.
இப்போ இதையும் எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது இப்போ தீயை குறைச்சிக்கங்க. எண்ணெயை காய காய நம்ம ஓரளவுக்கு இதுவாக போட்டுடணும். அதே சமயம் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சாலும் தீயை நிதானப்படுத்திக்கங்க, ரொம்ப குறைச்சிடாதீங்க, நிதானப்படுத்திக்கங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆலு பட்டூராவுக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு வேக வச்சதை நல்லா போட்டு மசிச்சுட்டு அதோட கூட மாவையும் போட்டு மாவும் நல்லா கலந்துக்கிட்டு அதோட ஒரு சிட்டிகை ஆப்ப சோடாவும் சேர்த்து கொஞ்சம் தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு தயிரையும் போடணும். தயிரும் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு அதை தெளித்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை பூரிகளாக திரட்டி காஞ்சிட்ருக்க எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி பொரித்து எடுத்தோம் அப்படின்னா ஆலு பட்டூரா தயார். ஸோ இன்றைக்கி ஒரு ஆலு பட்டூராவும் அதுக்கேற்ற ஒரு சென்னாவும் பார்த்துருக்கீங்க. அது எப்படி பண்ணுறது நான் எலாபரேட் ப்ராசஸாக போகல, ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது, அதே சமயம் டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஏன்னா இப்போ உள்ள வேகத்துக்கு எல்லாமே கடகடன்னு இருக்கணும், ஆனால் அதே சமயம் டேஸ்டியாக ஹெல்த்தியாகவும் இருக்கணும் இல்லையா? இது ஹெல்தி அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் டேஸ்டியாக நல்லாயிருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் தானே பண்ணுறோம். செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க எப்படி என்ஜாய் பண்ணாங்கங்கிறத உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.